ஏம்மா அப்பா எப்பா திரும்ப ஊத்துக்கிறோம் உடனே முடி போட்டு நேரமா போகுது.
மா டேய் புறா. மலர்விழி, இந்த பொண்ணு உனது, இந்த பெண் எங்களது.
ஐயா,
எனக்கு
வருகிற வெள்ளிக்கிழமையே திருமணம்.
வருகிற வெள்ளிக்கிழமை தயாராக இரு, மாப்பிள்ளையோடு வரோம்.
மனக்கோலத்தோடு வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டுமா. போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேம்மா.
எல்லாமே
டேய், உனக்கு என்னடா வேணும்? எது வேணுமா?
உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும் சொல்லு, இப்போ சொல்றா. உனக்கு என்ன எழுதி தரணும்? என்ன வேணுமா?
சொல்லு, எதுடா வேணும்?
ஒரு கட்டிங் இருந்தா போதும் கும்முன்னு இருக்கும்.
அட உன் ஜென்ம தலைக்கா.
கேட்டி என்ன வேணுமா? ஐயா, இதுக்கு மேலதான் முக்கியமான ஆப்பே இருக்குது.
என்ன?
பொண்ணு சம்மதிச்சுட்டாங்க சரி, புள்ள இல்லாம எப்படி கல்யாணம் பண்ணுவ நீ?
டேய், நாங்க எதுக்கு இருக்கிறோம்?
புள்ள தான் எதுக்கு இருக்கிறா?
நீ எதுக்கு இருக்கிற?
வாங்கறதுக்கு தாங்க.
உன்னை கேட்டா போதுண்டா. அதுக்கு ஒரு ஐடியா சொல்றா.
அதுக்கு ஒரு ஐடியா சொல்லுப்பா.
ஏம்மா, உதாரணத்துக்கு சொல்றேன், முக்கியமான வெளி சொல்லாத.
ஓ
தப்பு.
ஐயோ அட பாவிங்கோ.
ஏய் தூக்குடா, டேய் எனக்கு தூக்குடா, என்னால ஏந்த முடியாதா?
அவன் அங்க பாரு, ஈன்றான் பாரு.
எப்பா ஒருத்தன் உத வாங்குறது உங்களுக்கு சிரிப்பா போகுது இல்ல? வாங்க வாங்க சிச்சின்னு கிடக்குறீங்க.
ஏண்டா நீ வாங்கலாம் மன்னர் நாங்க.
ஏஞ்சிரா சொட்ட
பார்த்து மெதுவா தூக்குடா, அவருக்கு ஒன்னும் ஆகக்கூடாது.
நீ கூட ஏஞ்சிரியம்மா. யாரா ஒருத்தர் கத்தனா போதும் அப்படியே பயந்துடுறது.
ஆமா ஆமா.
என்ன மாதிரி தைரியமா இருக்கணும்.
டேய்
சரி சொல்லுப்பா.
நான் எவ்வளவு தைரியசாலி ஏம்மா.
இதுக்கு ஒரு ஐடியா சொல்லு.
இதுக்கு ஒரே ஒரு யோசனை உனக்கு.
சொல்லு.
ஒரு வேளை மன்னர் செத்துட்டாருன்னா
அட பாவி, ஏண்டா என் தாலிக்காடா உழ வைக்கிற?
தப்பா ஏத்துக்காதம்மா. ஒரு ஒரு இதாவே ஒரு உதாரணத்துக்கு
ஒரு உதாரணத்துக்கு சொல்ற.
டேய் இப்ப கட்டின தாலியே இது.
இல்ல
டேய் 55 வருஷத்துக்கு முன்ன கட்டின தாலிடா இது.
ரொம்ப கட்டிருப்ப எப்பா.
அதை அறக்கவே முடியாதுடா.
ஐயா, அத அறக்கிறதுக்கு சொல்ல, நானு இருக்கிறதுக்கு தான் சொல்லுங்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வேளை உனக்கு மார்பு வந்துச்சுன்னு வச்சுக்க, ஒரு பேச்சுக்கு ஒரு அப்பாவுக்கு உயிருக்கு போறானுங்கிறானா எந்த புள்ளைய சும்மா இருப்பானா?
ஆமா ஆமா,
சும்மா இருக்க மாட்டானா?
சும்மா இருக்க மாட்டான்.
அப்பானா ஓடி ஓடி வருவான், உயிரை கூட விட்டுருவான்.
ஆமா ஆமா.
அப்பா உயிருக்கு போறானுக்கிறாரு, இன்னும் நாளைக்கு இருக்கிறாரு, என்னைக்கு செத்து போடுவான்னு தெரியல அப்படின்னு உன் பையன் கிட்ட சூட்சமா பேசி அவனை இங்க இட்டான்ட்டனா அவனை ஒன்னே கல்யாணம் பேசி வச்சிடலாம்.
நான் நடிக்கணும். பேசலாம்.
நீ ஒரே ஒரு உதவிதான் செய்ய வேணும், மார்பவ மாதிரி நடிக்கணும்.
இதானடா.
ஏண்டா
நடிப்பியா?
டேய் இதை விட அழாதடி அழாதடி, அவன் அடகுறான்.
ஏம்மா ஓவர் ஆக்டிங் ஏம்மா, இது உலக மகா நடிப்புடா சாமி. தா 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 தா.
டேய் நீ எனக்கு ஆய வந்துடா.
தா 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 ஏந்திரு ஏந்திரு.
நீ ஆயாத.
நீ என்ன தான் நடிச்சாலும் போயிது வேஞ்சா ஓனர் 350 ரூபாய்க்கு மேல ஒரு ரூபாய் கூட கொடுக்க போறதில்ல. எதுக்கு ஓவர் ஆக்டிங் பண்ணிக்கிற?
நான் அதுக்கு அழலடா, நான் அதுக்கு அழவே இல்லை.
எதுக்கு அம்மா அப்படியாவது போட மாட்டாரான்னு யோசிக்கிறியா?
ஏய் டேய் சும்மா கேக்கிங்க.
ஏம்மா ரொம்ப சிரிக்காதேம்மா, அப்புறமா சிரிச்சுக்கலாம். டா இப்பயே போய் உன் பையனை இட்டாடுறேன். மாறணும் நடிச்சா போதும்.
அவ்வளவுதானே, நான் அடிக்கிறேன் வா.
போலாமா?
என்ன நினைச்சே நீ என்ன நினைச்சே, என்ன நினைச்சே நீ என்ன நினைச்சே, சொக்கி தவிச்சே நான் சொக்கி தவிச்சே, என் சொக்கத்தையும் எண்ணியதால் துடி குதிச்சே. சொக்கி தவிச்சே நான் சொக்கி தவிச்சே, என் சொக்கத்தையும் எண்ணியதால் துடி குதிச்சே. குத்தால சரளது கண்ணோட ஓடி வரும் நீ என்ன நினைச்சே, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தைக்க போறேன்.
ஐயோ
நீ வாழ நான் வாழ வைக்கும், நான் உன்னை பார்க்கும் போது நானும் நினைச்சேன். நீ வாழ என்னோட நான் உன்னை பார்க்கும் போது நானே நினைச்சேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆபத்தையா ஆபத்தையா, போச்சே மொத்தமே போச்சு ஐயா.
என்னடா டேய் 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 ஆபத்தாண்டவா.
ஐயா உங்க அப்பாக்கு இல்ல, உங்க அப்பாக்கு மார்னோவு ஐயா, மார்னோவு உயிருக்கு போராடுக்கிறாரு.
டேய் என்னடா சொல்ற?
என்னங்க
டேய் இரு.
அப்பா பாக்கணும். வா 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 போலாம்.
வாடா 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 வாடா.
ஏனா ஏனா விட்டுனா
யார் அவன்? என்ன பார்த்து அண்ணன் மறிக்குதா?
அண்ணா பெரியப்பா விட்டு பெரியப்பா.
யார்
தாத்தா
அடி ஓத்தா, யார பார்த்து தாத்தா? நான் அடி வாழ்த்திப்ப, நானா வாழ்த்துக்கிறேன்.
இல்ல, நான் தெரியாம சொல்லிட்டேனா?
ஓத்தா இன்னும் அடி வச்சிருப்பீங்க.
இல்லண்ணா
நான் கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் கொடுக்குற மாட்டேன்.
இல்ல.
உக்காருக்கியோ.
நானா நானா உட்காரணும்?
யார் யார் உட்காருதா?
உட்கார்.
ஏந்திரி மேல உட்காருக்கியோ. ஏந்திரி மேல. உட்கார் உட்கார். ஏந்திரி. போடு முட்டி, போடு முட்டி.
மேல நான் முட்டில போறது கிடையாதுடா.
யாரா நீயா?
நான்
இப்போதானே பார்த்துட்டு வந்தா.
லீவ் விட்டுக்கிறேன்டா, லீவ் விட்டுக்கிறேன்.
என்னத்துக்கா? உங்க ஆத்தா போடு முட்டி, போடு முட்டி, முட்டி போடு முட்டியா?
ஒட்ட ஒழுங்காடுறா.
யாரு போட்ட?
எல்லாமும் அடிக்கிறது பொட்டைக்கு. ஐயோ இல்ல இல்ல அண்ணா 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 விட்டுனா அண்ணா, என்ன தெரியாம பண்ணிட்டேனா?
யாரு போட்ட? போடு முட்டி முட்டி முட்டி. ஏய் யார் அண்ணன்?
போறேன் போறேண்ணா போறேண்ணா.
உம்மால அப்படி போடு. அடிங்காத்தா ஜெய் தேவடியா. ஓத்தா என்ன வேலை காமிச்சிருப்ப நீ?
இல்லண்ணா.
ஓத்தா நான் யாரு இப்போ?
யார் அண்ணா? இல்ல இல்ல இல்ல,
வாயில விட்டுருவோம் அப்படியே.
வாயில விட மாட்டேனா.
ஏய் நான் தான் இப்போ உனக்கு தெய்வம்.
ஆமா தெய்வம்.
நான் யாரு? தெய்வம் தெய்வம்.
ஆமா ஆமா, பொட்டைங்களுக்கெல்லாம் தெய்வம்.
என்னது என்னது?
ஐயோ இந்த மாதிரி கம்முனு கம்முனு பேட்டை தெய்வம். ஆமா.
பாரு, உம்மால இதுக்கு மேல என்கிட்ட வச்சுக்கணும்னு வச்சுக்கோ.
ஆ எங்க அம்மா கிட்ட இல்ல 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 ஒண்ணும் இல்ல அண்ணா.
என்னது என்னது? ஏய் வாத்தா மூடு வாய, பின்னாடி மூடு, சுத்த மூடு, மூடு மூடு, வாத்தா மூடு மூடு
முறை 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 முறை.
மூடு, வை வை வை, வாய் வாயில வாயில வை, வாயில வை, வாய் வை, வாயில வை, வாயில. வரியா என் பேசிக்கா?
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்.
மொத்த வரி வாடியா, வரி வாடியா. அடி மொத்த ஓட்ட சுத்தி.
ஆடா பாவி, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கணும் முளைக்கணும்னு நான் நினைச்சா பார்த்தேன். டேய் இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஜீவா. அவங்க அப்பனுக்கு உடம்பு சரியில்லையா, மாரடைப்பான், அதனால என்ன தள்ளி விட்டு போறான். ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பன்னு வந்த பிறகு விட்டு தள்ளிட்டு போறானுங்க பாத்தியா. டேய் என்னைக்கா இருந்தாலும் நீ ஒரு நாள் வரணும்டா என்கிட்ட.
டேய் ஓத்த யார் வந்தா? யாரு ஓத்த யாரு?
இல்ல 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 நான் மென்டல்.
ஆத்தா அடி தேவடியா.
போ.
ஓத்தா வாங்க அப்படியே.
இல்ல நீ போ போ போ. அடிச்சு அடியில மென்டல் ஆயிட்டான். அடா பாவி, என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட நீ வந்து தாண்டா ஆகணும். ஆத்தா அப்பனுக்கு உடம்பு சரியில்லைன்றவங்க ஏன் லவ் பண்றீங்க? ஏன்டா லவ் பண்றீங்க? ஆத்தா அப்ப சாவட்டும், லவ்வர் இல்ல எங்களுக்கு கூட்டு சுத்துங்களாண்டா. டேய் நீ எங்க போனாலும் இங்க ஒரு நாள் வந்து ஆகணும். தேர் எங்க சுத்தினாலும் தேர் அடிக்க ஒரு நாள் வந்து தானே ஆகணும்.
டேய்
என் விட்ட எனக்கே போடுற மாதிரி வருவேன். இதே ஆளுகிட்ட நீ ஒரு நாள் வருவிடா. டே வாழ்த்துப்பே வருவேன், அன்னைக்கு பாத்துக்கிறேன். அது வரைக்கும் காத்து கொண்டிருப்பேன். அம்மா ஐயோ.
ஐயா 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 எஜமா
எஜமா.
எம்மா மாறுனோட ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன அப்பா? அப்பா, என்ன பார்த்து உனக்கு அப்பா?
நாளைக்கே செத்துருவானா ஒரு வேளை இருந்தாலும். செத்தா கூட இந்த மாதிரி ஆக மாட்டாங்க மாதிரி இருக்குது தெரியுமா?
அப்பா,
டேய்,
ஐயோ ஐயோ
சோடனா வாங்கடா.
ஐயோ ஐயோ கண்ணுல தண்ணி வர ஏய்
ஐயோ என் உயிர் இருக்குமா போயிருமா தெரியாது.
ஐயா
அப்பா, அப்பா, மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டியது தந்தையை.
ஐயா
வராது.
டாக்டர் கிட்ட இட்டு போகணுமே. ஐயோ
ஏய்,
ஐயோ ஐயோ, கை வைங்க, கை வைங்க, கை வைங்க.
சொல்லிட்டு சொல்லிட்டு ஐயம்மா எஜமா டாக்டர் கிட்ட இட்டு போகணுமே. டாக்டர் என்ன சொல்லுகிறாரு?
என்ன
ஐயாக்கு நிறைவேறாத ஆசை இருக்குதா?
கொஞ்சம் தொலை கூட நடக்க கூடாதாமே.
அம்மா ரொம்ப அடிக்காத, மாறு மேல பொட்டு போட போறாரு.
நீ இன்னைக்கு சாவியோ நாளைக்கு சாவியோ.
அப்பா, நீ பயப்படாத, நான் இருக்கிற தந்தையை நான் காப்பாத்துறேன்.
வா சிவா, ஏன்னு கேட்டா என் உயிர் சொல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணினா
சொல்றது செய்.
கல்யாணமா?
நான்
அபியை மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறேன், திருமணத்தை செய்து கொள் என்று சொல்லுகிறார்களே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லையே.
ஐயோ
அப்பா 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 அப்பா, செய்து கொள்கிறேன், செய்து கொள்கிறேன், செய்து கொள்கிறேன், செய்து கொள்கிறேன்.
ஒத்துக்கணும் ஒத்துக்கணும் ஒத்துக்கணும். இப்ப கல்யாணம்.
ஒத்துக்கணாண்டா, ஒத்துக்கணாண்டா பையன் புள்ள.
இப்ப இப்ப நிச்சயதார்த்தம், இப்ப முதலிரவு, இப்ப கல்யாணம்.
ஆமா
ஐயோ ஐயோ
வாங்க ஐயா வாங்க ஐயா ஐயா
என்னடா மாணவரி அழியாக்குதாடா டேய்.
அப்பாக்கு மாறு நோவு ஐயா, சத்துரு வாரு மாதிரி இருக்குது. உன் பார்த்தா நம்ம ரூமு காலியாக இருக்குது பாரு. பேண்ட் சட்டி வச்சுக்கிறாங்க, அப்புறம் மாட்டி போ.
ஐயோ ஐயோ,
அப்பா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டுடாப்பா, சொல்லிட்டுடா.
செத்துரு போறாரு போ, சீக்கிரம் கல்யாணம் பண்ணாதான் சாவ இருப்பாரு போ.
போயிட்டானடா, போயிட்டானா?
எப்பா போயிட்டேனா?
வட்டா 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 வட்டா.
ஏண்டா இதே நேரத்துல
நல்லா இருக்கிற சாவ வச்சு
எப்பா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே மிஞ்சிட்டு நீ இதுக்கு மேல ஐயோ உன்ன மாதிரி நடிப்பேன் எங்கேயுமே பார்க்கலையம்மா.
அதெல்லாம் ஒரு 25 வருஷத்துக்கு முன்ன பார்த்துருக்கேன்டா, இப்பதான் பாக்குறேன்.
அவனுக்கு என்ன போய்?
ஐயோ முடி அவுத்து போட்டு ஆயிரம் பாரு அம்மா.
ஐயோ
வேணாம் வேணாம் வேணாம்.
1000 ரூபாய்க்கு நடினா 1500 ரூபாய் நடிச்சுன்னு போயிது வச்சா அந்த மினி கேமரா பார்த்தா
அவ்வளவுதானா? எனக்கு துட்டு பத்தியே எனக்கு வேணாம்டா.
அம்மா வாங்கி
எங்க மாமா அன்பு இருந்தா போறேன்டா.
இப்ப காலில் போய் சொல்லுவாரு, அப்புறம் வேணாம் விடு. ஏம்மா பையன் ரெடி, மாப்பிள்ளை ரெடி, உடனே உடனே திருமணம் உடனே தாலி இறக்கணும்.
சொல்லுப்பா. மாப்பிள்ளை உடனே பண்ணிடணும். டேய், ஐயோ, ஏண்டா
ஏய்
தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணுங்க.
அப்படி சொல்றா?
இதுலயே நீ
தப்பா எடுத்துக்காத ஐயா. ஐயா முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல உங்ககிட்ட. ஆனா இந்த கல்யாணம் வைக்கிறது வந்தா தயவு செஞ்சு வீட்டுல வைக்காத, அக்கடான்னு சட்டத்துல வச்சிரு.
வீட்டுல வைக்க.
ஏன்டா சத்திரை சொல்ற?
வர கம்யூனிட்டி வரட்டும், வராத புண்ணியமா நின்னு போட்டோம்.
என்னடா புண்ணியவான்ற கண்ண கம்மிட்டுன்ற?
டே டே ஏண்டா இங்க வா.
அதுக்கு அர்த்தம் என்ன? இரு, அர்த்தம் என்ன?
கேளு.
எப்பா வரவன் கம்யூனிட்டி ஏன் தெரியுமா சொல்றேன்? கல்யாணத்துக்கு வரான், ஒரே ஒரு 100 ரூபாய் மொய் வைக்கிறான், 145 ரூபாய் குவார்டர் குடிச்சு போடுறான்.
ஆமா
எப்பா இந்த குவார்டர் குடிச்சு சும்மா தான் கூட பரவாயில்லையப்பா. பார்த்தாடே நான் யார் தெரியுமா, நான் வீடு கட்டி விளையாடுறேன்டா அப்படின்னு ஒரு சண்டை ஒன்று வச்சுட்டு போடுறான்.
ஆமா,
அதுக்கு தான் சொல்றேன், அக்கடான சத்தத்தில் வச்சிரு, சிறப்பாக முடிஞ்சிட்டோம்.
வர வட்டம் போறோம் போட்டோம்.
ஐயா கல்யாணம் வைக்கணும்னுக்கிறேன். கல்யாணத்துக்கு முக்கியமா மங்களவாதிங்க, அதெல்லாம் கல்யாணம் நல்லா இருக்குமா?
ரெடி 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 ரெடி.
நான் ரெடி பண்றேன்.
ரெடியாவு ரெடியாவு ரெடியாவு.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆள் ஏஜென்ட் ஏதாங்கிறாங்களா?
போன.
Sir agent sir,
அது கிடையாது.
sir agent sir. என்ன சார் காது கேட்கலையா?
டேய், இந்த பார், ஒரு வாத்தியக்காரனா எப்படி பேசணும்,
ஐயா வணக்கங்க. என்ன
மரியாதைடா மரியாதைடா ஐயா.
என்ன மரியாதை கேட்கணும். ஐயா ஆ
ஏமா, எனக்கு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதுல
அடே அடே
இருந்து
எத்தனை காரியம் பண்ணிருப்பேன்.
மங்கையரசி,
டேய் டேய், அப்போ கூட அங்க தானே போதும்.
ஏண்டி ஏண்டி அம்மா, அனுபவம் கம்மி.
சுபகாரியம் சுபகாரியம்
கம்மி
குழந்தை அது குழந்தை.
நீ நான் பாத்துக்கிறேன்
என்னடா மார்வேலி வரக்கூடாது.
சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா ஒண்ணும் இல்லைங்க, இங்க ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஒண்ணுங்க.
சரிங்க.
நீங்க தான் வந்து இந்த நைன் வாசிக்கணும்.
ஏய் நான் என்னடா
அதான் நயனம் இந்த பிபில ஊதுறாங்கல்ல,
நாயனம்
சொல்லுங்க.
அதான் ஐயா உங்களை தான் ஐயா அம்மா எப்பா நீ தான் புரோக்கரா?
டேய் டேய் டேய், புரோக்கர் நாகர் சொல்றேன். ஆமா, ஏண்டா அந்த வேலை தான் நானும் சொல்றேன்.
நல்லா வேலை செய்வி என்ன? புரோக்கர் வேலை சொன்ன. ஐயா ஒண்ணும் இல்லைங்க, நீங்க தான் நைனுக்காரா?
ஆமா ஆமா
ஐயா ஒண்ணும் இல்லைங்க, இந்த இடத்துல ஒரு சின்ன பம்ப்ஷன் ஒண்ணு வச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா.
நீங்க தான் வந்து ஊதணும். எவனையும் கேக்குறா?
என்னதா உக்கால குடுத்துரு.
எவனையும் கேக்குறா? யோ பலால் பலால் ஊதா.
என்ன என்னடா?
யாரா கால் யாரையா கேக்குறதா? எவனோ ஒருத்தன் கல்யாணம் பண்றானா எங்க கால கேக்குறா? தள்ளு போய் அந்த மகாராணி வசமா சும்மா நிற்போயா நீ?
டேய் டேய் டேய், நீ தானே எவ்வளவு கேக்குறேன்டா?
அக்கால் அக்கால் கேக்குறாமா? ஐயா பணத்தை எவ்வளவு கேக்குறானுங்க?
பணத்தை எவ்வளவு கேக்குற முதல்ல கேட்டுதான் சொல்லிருக்க போறேன்.
அதேதான் அதேதான் ஐயா.
நீ எவ்வளவு கேக்குறது, எவ்வளவு தர போற என்கிட்ட கேட்டுக்கிறேன் நான்.
ஐயா துட்டு துட்டு எவ்வளோ?
துட்டு தானே ஒரு 35,000 ரூபாய் குடுறா.
ரெண்டு பேர் ஊதுறாள், ரெண்டு பேர் அடிக்கிறாள், 35,000மா?
டேய் 35,000 எவ்வளவு துட்டுறா? பேர் துட்டுறா?
35,000 ரூபாவா?
ஆ
யார் அம்மா தாய்
அதானே
சொல்லு.
35,000 கேக்குறாமா?
அதானே.
40 80.
கம்மி
ஓ ஓ, என்ன நீ ஊதுற ஊதுக்கு 30 இருமா, நான் பாத்துக்கிறேன்.
புடிச்சு பேசு.
நான் பாத்துக்கிறேன். ஓ, என்ன நீ ஊதுற ஊதுக்கு 35,000 வேணுமா உனக்கு?
டேய், நான் ஊதுன்னா இந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊர் கேக்குண்டா.
யோ, எனக்கு அதெல்லாம் அவசியம் கிடையாது. யோ, 35,000 ரூபாய் கொடுக்க முடியாதியா?
யாரு?
உனக்கு வேணாம், எனக்கு வேணாம். கம்மி பண்ணுவா.
டேய், பார்த்து பேசுற.
ஒரே பிக்சட் ரேட்டியா? ஏய், ஒரே பிக்சட் ரேட் தான், ஏற இறக்கெல்லாம் கிடையாது.
டேய், டேய், உன்னை கவனிக்கிறதா?
நீ எப்படின்னா கவனிச்சுட்டு போ. உனக்கு வேணாம், எனக்கு வேணாம். ஒரே ஒரு 60,000 ரூபாய் கொடுக்குற, வந்து போயா, போயா.
டேய், யார் வீட்டு சொத்துடா?
என்னடா? அட உன் தாலி அறக்கம்.
அறுத்து போட்டுருவோம்.
டேய், அவன் என்ன கேட்டான்?
என்ன?
அழகா 35,000 கேட்டான்.
35,000 ரூபாய் கேக்குறான்.
நீ என்ன சொன்ன?
ஒரே 60,000த்துல முடிச்சுட்டு வந்து.
60,000. அப்ப உனக்கு எதுவுமே புரியலன்ற அர்த்தம் தான்.
கம்மி பண்ணு.
சரி விடுமா, தெரியும் அவனுக்கு.
ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு அழகா சீக்கிரம் புடி.
கல்யாணம் நடக்கணும்.
டீ போட்டு உட்கார பைத்தியக்காரா, ஒரு கௌரவமான வேலைக்கு போடுவோம். எத்தனை சேலை போடுவோம் பப்ளிக் எல்லாம் எப்படி போடுறது?
டேய் டேய் டேய், அங்க சுத்தி போறீங்க.
சொல்ற வேலை சரி, போயிட்ட போதும்.
போறீங்க பத்தியா? போக போக
சன மகனே, சன மகனே அம்மா
ஜனமகனே.
இல்ல பாட்டுங்க அதா என்ன
டேய் டேய் ஆடிக்காலா, யாரு கோணக்கால? யாருடா கோணக்கால?
பாட்டு ரெக்கார்டிங் மாதிரி போய்க்குதுங்க. உட்கார், நான் பாத்துக்கிறேன். சிடன் ப்ளீஸ் கமான் படி. மாவு பெல்லா ரெடியா?
மாப்பிள்ளை ரெடி. மாப்பிள்ளடா.
மாப்பிள்ளப்பா.
மாப்பிள்ளை ரெடின்னு சொல்றான், மாவு பெல்லாம் ரெடின்னு சொல்றீங்கடா.
இப்ப பொண்ணு ஆயிடுச்சுன்னு வரேன். வாராயோ கோகி வாராயோ, வாராயோ கோகி வாராயோ, வேற நல்ல
அழகா இருக்கு. டேய்,
அம்மா பொண்ணு நான் குஞ்சியா பாக்குது.
டேய், குனிஞ்சு பாக்குறாடா.
ஏய் முடிந்து.
அத்தத்தாமா குஞ்சு பாக்குதே, குனிந்து குனிந்து கீழே பாக்குது.
அப்படி சொல்லு.
ஏம்மா என்ன இருக்குதா இல்லைன்னு பாக்குறியா? ஏம்மா ஏம்மா
அட பாவி, நல்ல நாயகம் போல இருக்குது. ஏன்டா
ஏமா வெயிட்டுக்குது அது?
அம்மா வெயிட்டா இருக்குது அது?
சரியான வெயிட்டு.
என்ன அப்படி என்னதான் இருக்குது?
ஒரு தாமால் தொட்டாலாப்பா வயிற்றுக்குதா? இன்னும் ஒரு 5.5 கிராம் இருக்குமா?
ஏ ஏழ்றடா.
ஏழ்றையா?
யாருதான்
எப்பா ஏம்மா எனக்கு சம்மந்தம், உனக்கு சம்மந்தமா?
ஓ
எங்களுக்கு சம்பந்தம்? டேய்
சம்மதம் சம்மதம்டா.
அதான் எனக்கு சம்மந்தம், உனக்கு சம்மந்தமா? ஐயா ஐயா எனக்கு சம்மந்தம், உனக்கு சம்மந்தமா?
டேய், சம்பந்தம் யாரை வைக்க போற?
சம்மதம் சம்மதம்.
சம்பந்தம் சம்பந்தமா?
ஏங்க ஏங்க
அரங்கல் தாலியை.
டேய் கட்டுற தாலி இந்தாப்பா.
உள்ள கையிலமா இந்தப்பா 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 இந்தப்பா.
இந்த ஏம்மா
ஜீவா போடுப்பா போடுப்பா.
ஆ ஆ போடுப்பா. கை தட்டுக்கலாம்.
மணமக்கள் மணமக்கள் மணமக்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க.
கோவிந்தா கோவிந்தா.
ஏடா ஒரு ஜென்மத்தை அரைக்கா.
டேய் டேய் வாயில பம்புப்பா. கோவிந்தா போற நேரத்துக்கு போற.
ஏண்டா ஒரு எந்த நேரத்துல எது
தப்பா ஏத்துக்காதம்மா, பெருமாள் கோவிந்தா போட்டுக்கிறேன் நான்.
ஓஹோ
அத்தை மாமா இருவரும் என்ன வாழ்த்துங்க.
ஆ
மகளே, 16 செல்வங்களை பெற்று சீர்வாழ வாழ வேண்டும்.
ஏம்மா நீ 16 பெத்து, அதுல 10 செத்து
ஏய்
டேய் 16 செல்வங்கடா.
செழிப்புடன் வாழ்ந்து. அதான் அதான் ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டுமா?
மா ஆமா, என் பையன் அறியாதவன், ஒன்னும் தெரியாதவன்.
ஐயோ அவரா?
அவனை நீ அட்ஜஸ்ட் பண்ணித்தான் வாழணும்.
அவருக்கா தெரியாது ஒண்ணுமே.
நான் கேட்ட எதுனா இருந்தா என்கிட்ட சொல்லு.
ஆமா, அவன் சின்ன குழந்தையா, அவன் அவனுக்கு எதுவுமே தெரியாது
ஒண்ணுமே தெரியாது.
ஏம்மா ஏம்மா பாவம் இளவரசருக்கு ஒண்ணும் தெரியாதான், ரொம்ப கஷ்டப்படுவார் மாதிரி இருக்குதா.
தெரியாது.
நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு வரேன்.
சரிங்க ஐயா.
போயிட்டுமா?
போயிட்டு வாமா, நான் இருக்கிறேன்.
இன்னைக்கே முதல்ல ரூமா போயிட்டு வா. ஏய் பால் போய் ரெடி பண்ணி வாடி வாடி வாடி.
வா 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 வா.
மங்கையரசி, திருமணம் நல்ல முறையில் முடிந்து விட்டது.
அழகா எப்படியோ ஒண்ணு செய்துட்டோம்.
எந்த குறையும் கிடையாது.
நம்ம ஓய்வு எடுத்துக்கலாமா?
எப்படியோ ஏம்மா
மருமகளுக்கு டேய்
ஐயோ, ஏன்டா சார் எனக்கு உடம்பே பத்தா?
எல்லாம் உன்னால தான் வருது.
ஏன்
அவனுக்கு எப்போதும் தயிர் சோறு போடுற இல்லை நீ.
ஐயா எப்படியோ திருமணம் செஞ்சுட்டோம். இதுக்கு மேல என்ன நடக்குமோ?
டேய்
ஆட்டம் ஓட்ட செயலு.
டேய், திருமணம் நடந்தால் நடக்கிறது நடக்கண்டா.
இனி திருந்திடுவேடா, திருந்திடுவேடா.
ஏதோ ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை கெத்துட்டீங்க.
இல்ல ஐயோ,
டேய் யாரப்பா யார பார்த்து கேக்குறா?
நம்ம அந்த மாதிரி ஆளுங்களா?
ஏய் எனக்கு என்ன இல்ல,
ஐயா திருமணத்துக்கு முதலிரவு.
அது அதிகம் பேசாத, அப்புறம் மார்வழி வந்துரு போகுது.
என்னடா இல்ல?
அதிகம் பேசாத.
ஐயா திருமணம் முடிஞ்சு போச்சு.
ஆ
முதலிரவு பாலும் பீ எடுத்து வைக்கணுமா? போலாம்.
வா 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 வா.
விருப்பமில்லாத திருமணம் இருந்தாலும் முதலிரவு வரை வந்திருக்கிறது. இனி காத்திருந்து பார்க்கிறேன் என்ன நடக்கிறது என்று.
என்னங்க அத்தான்? இந்தாங்க
என்னது
பால்.
பாலா? ஏய், எவ்வளவு சூடா இருக்கிறது, இவ்வளவு சூடா கொடுத்தா எப்படி சாப்பிடுறது?
உங்க அம்மா தாங்க கொடுத்தாங்க.
எங்க அம்மா கொடுத்தாங்களா?
ஆமாங்க.
எத்தனை போய் அவங்க கையிலே கொடு.
என்னங்க உங்களை தாங்க குடிக்க சொன்னாங்க.
சரி, இவனிடத்திலிருந்து எப்படியாவது தப்பித்து சென்று என்னுடைய அபியை சந்திக்க வேண்டுமே. சரி, நல்லவன் போல் இவனிடத்திலே நாடகமாடி என் அபியை சந்திக்கிறேன். கண்ணே, பால் தானே கொடு.
என்னங்க? ஆமாங்க.
கையால விஷத்தை குடிச்சாலும் குடிப்போம், கொடு. கைவிரல் பட்டவனே பாலாகப்பட்டது தேனாகி நிற்கிறாயே, எப்படி? கண்ணே, இன்றோ நமக்கு முதலிரவு. நாம் இருவரும் இந்த பஞ்சனையிலே சிறிது நேரம் உல்லாசத்தை காணலாமா?
என்னங்க? அப்படியா?
ஆமா கண்ணே, அத போனா
என்னங்க? ஆமாங்க.
தகவி பாசமுள்ளே பாண்டியரி.
என்னங்க? பாத்தி கட்டும் பாவலரி ஆடே விளையாடே ஒரு மேடே போடட்டும் கூட இங்க கூட ஒரு பாடல் பாசமுள்ளே பாண்டியரி பாத்தி கட்டும் பாவலரி
பாண்டியரு போட்டி ஆட விளையாட ஒரு மேடு போடட்டுமா?
கூட இங்க கூட ஒரு பாடல் பாடட்டுமா? நெற்றியிலே வட்ட பொட்டு வட்டத்திலே வட்ட பொட்டு நெற்றியிலே வட்ட பொட்டு வட்டத்திலே வட்ட பொட்டு அப்படியாங்க?
கட்டால 100 வகை போடு.